அந்த ஆர்டர் தான் இது.
மறைச்சி வச்சிருக்கான் அவன், எடுத்துட்டான் அந்த கவர்லேருந்து.
எடுத்துட்டேன் நானு. இந்த கவர்ல தான் வந்துச்சு அந்த ஆர்டர். என்னது அப்படின்னா bathroom mat.
என்னது?
Bathroom mat.
இல்லை இல்லை, என்ன டைம் சொல்லு.
Bathroom mat.
பைத்தியக்காரா. Bathroom mat.
Bathroom mat. அதாவது இந்த மேட்டு தான் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த
ரவி வந்து ஒரு ஒரு வார்த்தையும் சொல்லும்போது அதுக்கு ஏதாச்சும் ஒன்று, வேற ஏதாச்சும் ஒன்று ஆல்டர்னேட்டாக ஒன்று இன்னொன்று சொல்கிறா. கேரட்டுக்கு காரட்டுன்னுவ, அதுக்கப்புறம் பெட்டுக்கு போண்டாக்கு பான், மூட்டைக்கு மூட்டைன்னுவான்.
காரட்டை முட்டைக்கு மூட்டை.
கோயம்புத்தூர்ல மொட்டுன்னுவாங்க அழகா.
நான் வந்து மாத்தி மாத்தி சொல்லி காமெடியா பண்ணிட்டு இருப்போம். இப்போ வந்து இந்த மேட் வந்து சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற மேட்டு.
ஃப்ளிப்கார்ட்ல, அமேசான்ல. ஆனால் நாங்கள் இன்ஸ்டாமார்ட்ல.
எல்லாம் அதாவது சில டைம்ல ஒவ்வொன்றும் ஃபேமஸ் பண்ணுவாங்க.
இது
அந்த மாதிரி இப்போ இந்த மேட் வந்து இதுவும் ஃபேமஸ். அதே மாதிரி இந்த மேட்ல த்ரீ டி பிரிண்ட் போட்டிருக்க மாதிரி அதுவும் ஃபேமஸ் நிறைய இருக்குது. நாங்க இதுல ஆன்லைன்ல பார்க்கும் ம் ஆமா, ஆன்லைன்ல பார்க்கும்போது த்ரீ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருந்துச்சு.
இது சிலிக்கான். சிலிக்கான்.
நாங்க ஜெப்டோல வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணும்போது நூறுரூபா டிஸ்கவுண்ட் கோடு வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க போட்டதுல டிஸ்கவுண்ட் போக இந்த மேட்டோட பிரைஸ் வந்து நூறுரூபா. நூறுரூபாவுக்கு இந்த மேட் வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த மேட் வந்து சிலிக்கான் மேட்.
சிலிக்கான். ஒரு வழியாக நாங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து அப்போலோ இதில் வந்து ஜெலுசில், அது ஜெலுசில் போட்டிருப்போம். அப்புறம்
ம்
சென்சோடைன் பேஸ்ட் போட்டிருப்போம். என்ன ரவி? இப்போ அது தொடர்ச்சியில் இது வந்து மேட்டு போட்டிருக்கோம்.
ம் மேட்டு போட்டோம். நல்லா இருக்குப்பா, ரப்பர் மாதிரி இருக்குப்பா.
வாட்ரு வாட்டர் ப்ரூஃப் தானே?
ஆமா, வாட்டர் தண்ணி கொஞ்சம் இருக்கும், ரொம்ப அப்சார்ப் பண்ணும் கொஞ்சம்.
வாட்ரு
அதே மாதிரி கீழே வந்து நல்லா கிரிப்பா கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நான் நாங்கள் அதுவும் ஒரு வீடியோவாக கொடுக்குறோம், கால் போட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
ஆமா, ஏன்னா இதை கீழே போட்டு நம்ம ஃப்ளோர்ல இழுத்தா கூட வராது, அந்த அளவுக்கு கிரிப்பா இருக்கும். இந்தா எப்படி இருக்குன்னு சொல்லு.
வலிக்கி விடாது மெயினாக. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை. டன் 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 டன். இதை தான் வந்து பாத்ரூமு அந்த ரூமு இந்த ரூமுன்னு சொல்லிக்கிட்டு திரியலாம். நான் எப்பயுமே ட்ரெஸ் வாங்கினாலும் இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கினாலும் இதெல்லாம் பார்ப்பேன். அதான் நம்ம கால் வச்சா உடனே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இழுக்கும்னு நினைக்கிறேன் தண்ணி. சரி பார்க்கலாம். இந்தாங்க, நீங்களே ஃபஸ்ட்டு போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அப்போது நாளைக்கு காலைல காலைல பண்ணலாமா?
போட்டு போலாம்.
காலைல காலைலடா டே வச்சிடலாம்டா.
காலைல பண்ணலாம்.
காலைல நம்ம ட்ரை பண்ணி காமிக்கலாம் அந்த கால் தடத்தோட எவ்வளோ நேரத்தில் தண்ணி இழுக்குதுன்னு.
ஆனா இது நல்லா அழுக்காயிடும் போல. தேய் தேய்ன்னு தேய்ச்சி குளிப்பீங்க.
சரி அப்போ கொடுத்துடலாம்டா. இது வேணாடா.
வேணா, யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஏ உன் ட்ரெஸ்ஸுக்கு நான் ரெண்டு கலரும் அதில் செட் ஆயிடுச்சுடா.
ஆ ஆமா, இல்ல நான் யதார்த்தமா போட்டேன், அது பதார்த்தமா செட் ஆயிடுச்சு.
யதார்த்தம் பதார்த்தம். சரி, இது வந்து நம்ம காலையில் நேரத்தில் போட்டு கால் மிதியோட காமிக்கலாம்.
அப்புக்குட்டி நினைக்கிறான், அப்புக்குட்டி நினைக்கிறான், நீங்க என்ன பில்டப்க்கு நீங்க வாங்கினாலும் நான் அதுல உச்சாதான் ஊத்த போறேன் அப்படின்னு.
கால் மிதியோட உச்சாதான் ஊற்ற போகிறேன். நீங்களாம் அந்த வீடியோவை போட போகிறது இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மைண்ட் வைஸ்.
ஆமா, ஆனா நாங்க போடுறோம்.
போட்டுருவோம் வீடியோ.
ஆமாம், இப்போ நாங்கள் கொஞ்சம் ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம்.
சரி ஓகே, இந்த பையனை இதில் உள்ள போட்டுடலாம்.
ம் இந்த பையனை உள்ளே போட்டுடலாமா?
பாய்.
எந்த பையனடா? டேய்
இந்த பையனை
இவரை.
ஒட்டாம உள்ள போங்க சார்.
ஓ, இன்னைக்கு ஒரு நாள் இவர் கவரில் இருப்பார், நாளைக்கெல்லாம் கீழே கிடப்பார். அதனாலயா? ஏண்டா
இன்னைக்கு கவர்ல இருப்பாரு, நாளைக்கு கால்ல இருப்பாரு.
கால் மிதிச்சு மிதிச்சு அவனுக்கு வாய் இருந்தால் வலிக்கும்ல.
ம். அதுக்கு உள்ள போறதுக்கு மனசே இல்லை.
சரி, இப்போவே யூஸ் பண்ணுங்க, என்ன என்னை போட்டு மிதிங்க அப்படின்னு நினைக்க சொல்கிறாங்களோ? ஆ, இந்த மூளை எவ்வளோ நேரம் கழிச்சு வேலை செய்யுது பார்த்தியா? ரெண்டாக மடிச்சு உள்ளே போடுறதுக்கு ஃபோல்ட் பண்ணி ஏறி ஏறி ரெண்டாக மடிச்சு உள்ளே போட்டான். நான் போட்டு காமிக்கிட்டா அது எப்படின்னு? ரெண்டாக மடிக்காம. ஏண்டா?
ம் போடலாம், நாளைக்கு காலைல போட்டு காமி.
சரி, ரிட்டர்ன் பண்ண போறியா எப்படி டேடி?
ஆஹா, யூஸ் பண்ண போறோம். நூறுரூபா மேட்டு.
ஆ, எவ்வளோ ஆஃபரு, எவ்வளோ அதோட ரேட்டு?
இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்டி நைன் போட்டிருந்தாங்க. ஜெப்டோ ஆஃபர் வந்து டூ ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க.
ம்,
அதில் கூப்பன் கோடு நூறுரூவா போட்டு நூறுரூபா தான்.
இதோட ரேட் நூறுரூபா தானா? ஏ நிஜமாவா?
ஆமாம், நூறுரூபா தான். ஆமாம்
சூப்பர். நாங்கள் நூறுரூபாயில் இந்த மேட் வாங்கிட்டோம். ஆனால் இதோட ரேட்டு முந்நூற்றி சில்லற.
ஆமாம்.
அந்த முந்நூற்றி சில்லறையில் சில்லறையில் சில்லறை கூட வராமல் ரவுண்டாக நூறுரூபாய்க்கு நாங்கள் வாங்கி காமிச்சிட்டோம்.
Okay Bye.
by. Zomato C Zepto Zepto பட்டு குஞ்சா. நீ இப்போ இவ இவளுக்கு இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிறாடா. இவளுக்கு தான் புது மேட் எது கிடைச்சாலும் இப்போ ஏறி ஊற்றிடுவாளே, மூந்துருவாளே.
ம்.
மூண்டுடணும் பேண்டுடணும் இவங்களுக்கு.